முதலில் தமிழ் தாய் வாழ்த்துடன் விழா நடைபெற துவக்கம் உள்ளது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இந்த மூவர்ண கொடியை பட்டொளி வீசி பறக்க நாம் பெரிய முனைப்போடு காத்து கொண்டிருக்கிறோம்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை நமது நிறுவனத்தின் சார்பாக ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அல்லும் பகலும் போராடி உணவு உறக்கம் தொலைத்து துணம் குடும்பம் மனைவி மக்களை இழந்து தங்கள் இன்னுயிரை தந்து நம் முன்னோர்கள் பெற்றுத்தந்த ஆனந்த சுதந்திரத்தை பேணி காப்போம்.
அதனால் உங்களுக்கு கிடைச்ச இந்த அடுத்த ஃப்ரீடம் பார்த்தீங்கன்னா அவர் நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து எல்லாருக்குமே வந்து கடமைப்பட்டிருக்கீங்க உண்மையிலே.
அது மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த ஸ்டார்லெட் சன் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து வெளியில போகிற ஒவ்வொரு பொருட்களும் உலகத்தரம் வாய்ந்த பொருட்களாக, மிஷினரியாக இந்த உலகிற்கு நாங்கள் தருவோம் என்கின்ற நம்பிக்கையை நீங்க எடுக்கணும்.
இன்று நாம் இங்கே கூடியிருப்பது எழுபத்தி ஏழாவது ஆண்டு சுதந்திர தினாவை கடந்து எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சுதந்திர தினம்ங்கிறது எதை குறிக்குதுன்னா, நம்மளுக்கு அரும்பாடுபட்டு பலவித இன்னல்களை கடந்து பல ரத்தம் சிந்தி இந்த நாட்டுக்காக உழைத்து இந்த சுதந்திரத்தை ஆங்கிலேயரிடமிருந்து வாங்கி கொடுத்த பல போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் நினைவு கூறுவது தான் இந்த சுதந்திர திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது.
சுதந்திரத்துக்கு நம் அதை பெற்றுக் கொடுத்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு இன்று ஒரு நாளாவது ஆண்டில் ஒரு நாள் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நன்றி செலுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा।
जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।